இப்போ ஊட்டி கொடைக்கானல்னு இருக்குது. ஊட்டி அப்படின்னு சொல்லும் போகும்போது அதுவும் குளிர் பிரதேசம் உள்ள இடம். பிரதேசம் இல்லை, குளிர் பாங்கான உள்ள இடம். கொடைக்கானலும் குளிர் பாங்கான இடம் தான். உண்மையிலே ஊட்டியை விட அதிகமாக குளிர் இருக்கிறது கொடைக்கானல் தான். இதுதான் உண்மை. ஆனால் நம்ம வந்து மக்கள்
ஊட்டி தான். ஊட்டி தான் நினைச்சுப்போம்.
ஆமாம். அப்போ ஏன் நீங்கள் கொடைக்கானலில் பேசலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஊட்டி கோ டை அப்படின்னு முடியுது. அதிகமாக வந்துட்டு இதில் அட்டம்ப்ட் எங்கே இடத்துல நடக்குதுன்னா ஊட்டியில எல்லாம் இருக்காது. ஊட்டியில் கிடையவே கிடையாது, கொடைக்கானலில் தான் இருக்கும். காரணம் அந்த பேர் எப்படி வருது பாருங்கள். அட்டம்ப்ட் கேஸ் எல்லாம் பாருங்கள், இது வரைக்கும் சோஃபர் எல்லாம் எடுத்து பார்க்க சொல்லுங்கள், ரெக்கார்டெல்லாம் இங்கே தான் இருக்கும், அங்கே இல்லை. ஒரு உதாரணம் தான் ஒன்று சொன்னேன் ஆச்சுங்களா. அடுத்து அந்த ஊர் நம்பர் இருக்குது பாருங்கள், அதை கால்குலேட் பண்ணுவேன். அந்த ஊருக்கு என்ன ஊர் டக்கு டக்குன்னு போட்டுருவேன். அடுத்து அவர் டேட், ஆமாம், பின்கோடு பார்க்கலாம், பின்கோடு கூட அப்புறமா தான்.
பின்கோட்.
ஊர் பேர், பிளேஸ் ஆஃப் பர்த்து, அதை டக்கு டக்குன்னு போடுவேன். அவர் டேட்டு போடுவேன். அங்கே அவர் கனெக்ட் ஆகுதான்னு பார்ப்பேன். அங்கே கனெக்ட் ஆகுதுனாக்கா அந்த ஊரில் நீ பர்மனெண்ட்டாக இரு. அப்போ பார்க்குறவங்களுக்குலாம் அதெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்கன்னாக்கா தேவைப்படுறவங்களுக்கு சொல்லுவேன்.